வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இன்னைக்கு நாம டாடா மோட்டார்ஸோட Q1 FY26 நிதி முடிவுகள், அப்புறம் அவங்களோட எதிர்கால திட்டங்கள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முக்கியமா அந்த நம்பர்ஸ் என்ன சொல்லுது, நிர்வாகம் என்ன நினைக்கிறாங்க, அவங்க வியூகங்கள் எப்படி இருக்குன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். சரி, முதல்ல அந்த முக்கிய எண்கள்லேருந்து ஆரம்பிக்கலாமா? கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் வந்து 3924 கோடி. இது போன வருஷத்தோட ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட ஒரு 62-63% கம்மியாச்சே. ரொம்ப பெரிய சரிவு இது.
ஆமாங்க, அந்த லாபம் குறைஞ்சது வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இதுக்கு முக்கியமா ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒன்னு, போன வருஷம் ஒரு பெரிய ஒன் டைம் கெயின் கிடைச்சது, அது இந்த தடவை இல்ல. ரெண்டாவது, JLR உட்பட எல்லா முக்கியமான பிசினஸ் பிரிவுகள்லயும் வால்யூம், அதாவது விற்பனை அளவு குறைஞ்சிருக்கு. குறிப்பா JLR வருவாய் நல்லாவே சரிஞ்சிருக்கு, 9% மேல, 6.6 பில்லியன் தான்.
ஓ, JLRல இவ்ளோ சரிவா? ஏன் அப்படி?
அதுக்கு காரணம் வந்து அமெரிக்காவோட அந்த புது வர்த்தக வரிகள், US trade tariffs, அப்புறம் பழைய ஜாகுவார் மாடல் உற்பத்தியை நிறுத்துனதுன்னு சொல்றாங்க.
புரியுது. சரி, இப்போ ஒவ்வொரு பிசினஸ் செக்மெண்டா பார்க்கலாமா? பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், அதாவது PV எப்படி பண்ணிருக்கு?
PV பிரிவுல மொத்த விற்பனை, ஹோல்சேல் வால்யூம்ஸ் வந்து ஒரு 10% குறைஞ்சிருக்கு. 1,24,800 யூனிட்ஸ் தான். வருவாயும் 8% கம்மி.
இதுக்கு என்ன காரணம்?
மார்க்கெட் பொதுவா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதும் அப்புறம் மாடல் மாற்றங்களும் சொல்றாங்க. இதனால EBIT மார்ஜினும் குறைஞ்சிருக்கு.
ஓகே, அப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் CV segment எப்படி? அங்கேயும் இதே நிலைமை தானே?
சிவிலையும் விற்பனை குறைஞ்சிருக்கு, ஒரு 6% கம்மியாகி 88,000 யூனிட்ஸ். வருவாய் ஒரு 4.7% குறைஞ்சு 17,000 கோடி. தேவை குறைவு, அப்புறம் இந்த ஃப்ளீட் ரீப்ளேஸ்மெண்ட் கொஞ்சம் மெதுவா நடக்கிறது தான் காரணம்.
ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, விற்பனை குறைஞ்சாலும் நல்ல விலையில வித்தது, ரியலைசேஷன்ஸ், செலவு குறைச்சது, காஸ்ட் சேவிங்ஸ்.
ஆனா என்ன?
இதனால ஈபிட்டா மார்ஜினை 12.2% உயர்த்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ்.
பரவாயில்லையே. சரி, எல்லாரும் கவனிக்கிற JLR பத்தி சொல்லுங்க. லாபம் போச்சா இல்ல இருக்கா?
அதுதான் முக்கியமான விஷயம். JLR வந்து தொடர்ந்து 11வது காலாண்டா லாபம் பார்த்திருக்கு.
ஓ, 11வது தடவையா?
ஆமா, EBIT margin 4%. இந்த US வரிகள் மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் லாபத்துல தான் இயங்குது. ஆனா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ, அதாவது FCF வந்து நெகட்டிவ்ல இருக்கு. 758 மில்லியன் நெகட்டிவ்.
FCF நெகட்டிவா?
ஏன்?
அதுக்கு காரணம் முதலீடுகள் தான். ஆனாலும் கையில பணம் இருக்கு. கேஷ் பேலன்ஸ் வந்து £3.3 billion.
இந்த நம்பர்ஸ்க்கு பின்னால நிர்வாகம் என்ன சொல்றாங்க?
சரி, அப்போ முதல்ல JLRோட US ஸ்ட்ராட்டஜியை பத்தி பேசலாமா? மூணு மெயின் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்களா?
ஒன்னு வந்து வேகமா எலக்ட்ரிஃபிகேஷனுக்கு போறது.
ஓஹோ, EV focus.
ரெண்டாவது adaptive trade and supply chain tactics. அதாவது அப்பப்ப சூழலுக்கு ஏத்த மாதிரி ட்ரேட், சப்ளை செயின் விஷயங்களை மாத்திக்கிறது.
சரி.
மூணாவது வந்து மாடர்ன் லக்ஸுரி பொசிஷனிங். தங்களை ஒரு நவீன சொகுசு பிராண்டா நிலைநிறுத்துறது.
இதுல அந்த 2025க்குள்ள ஜாகுவாரை ஃபுல் எலக்ட்ரிக் ஆக்குறதும் அடங்குமா?
ஆமா, அது ஒரு முக்கியமான டார்கெட். இது வெறும் யுஎஸ் இவி டிமாண்டுக்காக மட்டும் இல்ல. Global emission rules, US rules எல்லாத்துக்கும் இது ஒரு ரெஸ்பான்ஸ்.
அப்படியா?
நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி யுஎஸ் வந்து யூகே கார்கள் மேல 25% இம்போர்ட் டாக்ஸ் போட்டாங்க. அது JLR-க்கு பெரிய அடி. ஒரு மாசம் எக்ஸ்போர்ட் நிறுத்திட்டாங்க. அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி டாக்ஸ் 10-15% குறைஞ்ச பிறகுதான் மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. இது அவங்க எவ்ளோ குயிக்கா அடாப்ட் பண்றாங்கன்னு காட்டுது.
அந்த டாக்ஸ் பிரச்சனையினால அவங்க அதிக லாபம் தர மாடல்ஸ் மேல ஃபோக்கஸ் பண்றாங்களா?
நீங்க சரியா சொன்னீங்க. Range Rover, Range Rover Sport, Defender இந்த மாதிரி பெரிய மாடல்ஸ் தான் அவங்களோட டோட்டல் சேல்ஸ்ல முக்கால்வாசிக்கு மேல இருக்கு. இது வந்து டாக்ஸ் ஜாஸ்தியா இருக்கும்போது பர் யூனிட் ப்ராஃபிட்டை ப்ரொடெக்ட் பண்ண உதவுது. அவங்களோட ரீஇமேஜின் ஸ்ட்ராட்டஜியே அதானே. சஸ்டெயினபிள், மாடர்ன் லக்ஸுரி, பிரத்யேக கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ், இதுல தான் ஃபோக்கஸ்.
யுஎஸ்ல ஃபேக்டரி இல்லைனாலும் சமாளிக்கிறாங்களா?
ஆமா, டாடா குரூப்போட சினர்ஜி, அவங்களோட agile global supply chains, EV டெக்னாலஜில investment, இதெல்லாம் வச்சு மேனேஜ் பண்றாங்க.
ஓகே, அப்போ யுஎஸ்ல இந்த மாதிரி ஒரு டிஃபென்சிவ் ப்ராஃபிட் ப்ரொடெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, மத்த பெரிய மார்க்கெட்ஸ் சீனா, ஐரோப்பா மாதிரி அங்க எப்படி இருக்கு?
நல்ல கேள்வி. அங்க வேற மாதிரி. அமெரிக்கா மாதிரி இல்லாம சைனால ரொம்ப லோக்கலைஸ்ட் அப்ரோச். ஒரு பாலிசென்ட்ரிக் மாடல்னு சொல்லலாம்.
பாலிசென்ட்ரிக் அப்படின்னா?
அதாவது அந்தந்த ரீஜனுக்கு ஏத்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறது. அங்க உள்ளூர் லக்ஸுரி டேஸ்ட் என்னவோ அதுக்கேத்த மாதிரி டிசைன், சர்வீசஸ் மாத்துறாங்க. இது யூஎஸ்ல இருக்கிற ஸ்டாண்டர்ட் பிரீமியம் அப்ரோச் விட ரொம்ப டிஃப்ரெண்ட்.
சரி, யூரோப்?
யூகே, அங்க டாக்ஸ் பிரஷர் கொஞ்சம் கம்மி. அதனால ஸ்ட்ராட்டஜி பெரும்பாலும் ரெகுலேஷன் சார்ந்து இருக்கு. எமிஷன் ரூல்ஸ், இவி ட்ரெண்ட்ஸ் இத ஃபோக்கஸ் பண்றாங்க.
பிரேசில் மாதிரி வளரும் சந்தைகள்ல?
அங்க லோக்கல் ப்ரொடக்ஷன் இருக்கு. பொருளாதாரம் வளரும் போது அந்த growth-அ கேப்சர் பண்ணணுங்கிறதா நோக்கம். அங்க இப்போதைக்கு இவி கன்வர்ஷன், டாக்ஸ் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் பெரிய ப்ரையாரிட்டி இல்ல.
ஆக ஒரே கம்பெனி தான், ஆனா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஆட்டம் ஆடுறாங்க. அவங்களோட ஒட்டுமொத்த குளோபல் பிளான் என்னவா இருக்கும்?
எக்ஸாக்ட்லி. உலக அளவுல பார்த்தா அடுத்த 5 வருஷத்துல 15 மில்லியன் பவுண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ண பிளான் பண்றாங்க. எதுக்குன்னா மார்க்கெட்டுக்கு ஏத்த ப்ராடக்ட்ஸ், எலக்ட்ரிஃபிகேஷன், பிரீமியம் பொசிஷனிங் இதெல்லாம் லோக்கல் ட்ரெண்ட்ஸ், சேலஞ்சஸ்க்கு ஏத்த மாதிரி செய்யறதுக்கு தான்.
சுருக்கமா சொன்னா?
யூஎஸ்ல டாக்ஸ், ப்ராஃபிட், இவி லீடர்ஷிப் முக்கியம். மத்த இடத்துல லோக்கலைசேஷன், ரெகுலேஷன் கம்ப்ளையன்ஸ், இல்லைன்னா லோக்கல் ப்ரொடக்ஷன் வழியா எக்ஸ்பான்ஷன். இதுதான் அவங்க அப்ரோச்.
நம்ம ஊர் டாடா மோட்டார்ஸ் பிவி பத்தி ஷைலேஷ் சந்திரா ஏதாவது சொன்னாரா?
சொன்னாரு. டியாகோ.EV, ஆல்ட்ரோஸ், அப்புறம் வரப்போற ஹேரியர்.EV, இதுக்கெல்லாம் நல்ல முன்பதிவு இருக்குன்னு சொன்னாரு. எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் கிரீஷ் வாக் கூட சமீபத்துல ஐவிஇசிஓ வாங்கினது எதிர்காலத்துல வர்த்தக வாகன உலகத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளவு முக்கியம்னு சொன்னாரு.
சவால்களை பத்தியும் பேசிட்டாங்களா மறக்காம?
பேசிட்டாங்க. குறிப்பா அந்த யுஎஸ் ட்ரேட் டாரிஃப்ஸ் வந்து JLR லாபத்தை பாதிச்சதை ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ யூகே, யுஎஸ், EU US நடுவுல புதுசா ஒப்பந்தங்கள் வந்திருக்கே, அது இந்த வரிச்சுமையை குறைக்கும்னு ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.
நல்லது. மார்க்கெட் பத்தி வேற என்ன சொன்னாங்க?
பிவி செக்மெண்ட் கொஞ்சம் மெதுவா இருக்கு, சிவில தேவை குறைவா இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனாலும் பஸ், வேன் மாதிரி சில உள்பிரிவுகள்ல வளர்ச்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, பணப்புழக்கம், அதாவது கேஷ் ஃப்ளோ, அப்புறம் மூலதன செலவு கேபெக்ஸ் பத்தி கொஞ்சம் டீடைல் சொல்லுங்களேன். FCF நெகட்டிவ்னு சொன்னீங்க.
ஆமா, Q1 FY26ல மொத்தமா ஆட்டோமோட்டிவ் பிரிவுல ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ 12,300 கோடி நெகட்டிவ். இதுக்கு முக்கியமா பருவகால மாற்றங்கள், சீசனாலிட்டி, அப்புறம் வரியால ஒர்க்கிங் கேபிட்டல் வெளியே போனது தான் காரணம். கம்பெனியோட நிகர ஆட்டோ கடன், நெட் ஆட்டோமோட்டிவ் டெட் 13,500 கோடி. இதுல 9,500 கோடி லீஸ் மூலியமா வந்தது.
அப்போ JLR FCF negative 758 million சொன்னீங்கல்ல?
ஆமா, JLRக்கு மட்டும் 758 மில்லியன் நெகட்டிவ். ஆனா பாருங்க, இந்த மாதிரி குறுகிய காலத்துல பண நெருக்கடி இருந்தாலும் எதிர்காலத்துக்காக, குறிப்பா EV வளர்ச்சிக்காக இந்த FY26ல மட்டுமே சுமார் 3.8 பில்லியன், அதாவது நம்ம ஊரு காசுக்கு 40,000 கோடிக்கு மேல மூலதன செலவு கேபெக்ஸ் செய்ய பிளான் பண்றாங்க.
வாவ், இது அவங்களோட நீண்டகால நோக்கத்தை காட்டுது.
நிச்சயமா, அவங்களோட லாங் டேர்ம் பிளான்ல உறுதியா இருக்காங்கன்னு தெரியுது.
அப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நிர்வாகத்தோட கருத்துல ஒரு எச்சரிக்கையோட கூடிய நம்பிக்கை, காஷியஸ் ஆப்டிமிசம் தெரியுதுன்னு சொல்லலாமா?
கரெக்டா சொன்னீங்க. சவால்கள் இருக்கு. ஆனா கம்பெனியோட அடிப்படை பலம், வரியில சலுகை கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு, புதுசா வரப்போற வண்டிகள், குறிப்பா EV, வாடிக்கையாளர் மேல கவனம், புதுமை, நிலைத்தன்மை இலக்குகள், இது எல்லாத்தையும் வச்சு முன்னேற தயாரா இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, டாடா மோட்டார்ஸ் எப்படி இந்த பிரம்மாண்டமான EV முதலீடுகளையும் அதே சமயம் இப்போ இருக்கிற மார்க்கெட் மெதுவான நிலைமை, அப்புறம் வரப்போற கம்பெனி பிரிவினை, டிமர்ஜர் மாதிரியான சிக்கலான சவால்களையும் சமாளிச்சு ஒரு சமநிலையை கொண்டு வர போறாங்க?
இது நிச்சயமா ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி. நாம இன்னொரு உரையாடல்ல திரும்ப சந்திக்கலாம்.